அடிமைப்பட்ட பாரதத்தை விட்டு பிரித்தானிய அரசு அகன்ற பொழுது நாட்டின் நிர்வாக வசதிக்காக மாநிலங்களாக பிரிப்பது அவசியமானது. வெவ்வேறு மொழி பேசும் மக்கள் உள்ள நாட்டில் தங்கள் தாய்மொழியை காக்க வேண்டியதும் அதற்கான உயர்வை தேடித் தருவதும் அவசியமானது. மொழிவாரி மாநிலம் பிரிப்பதே அதற்கு தீர்வாகும் என்று பல்வேறு அமைப்பினரும் போராடி வந்தனர். பலர் உயிர் தியாகமும் செய்தனர். அத்தகைய சூழ்நிலையில் 1938ஆம் ஆண்டில் சென்னை கடற்கரையில் நடைபெற்ற இந்தி எதிர்ப்பு மாநாட்டில் மறைமலை அடிகள், தந்தை பெரியார், சோமசுந்தர பாரதியார் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கத்தை எழுப்பினர். அதே காலகட்டத்தில் சிலம்பு செல்வர் மபொசி தமிழ் மாநிலம் வேண்டும் என்று மாநாடுகள் நடத்தி வலியுறுத்தி வந்தார். 1948ஆம் ஆண்டு SK தார் தலைமையில் மொழிவாரி மாநிலங்கள் அமைப்பது பற்றிய குழு ஒன்று அமைக்கப்பட்டது. மொழிவாரி மாநிலம் அவசியம் இல்லை, நிர்வாக வசதிக்கேற்பத்தான் மாநிலங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்று அந்த குழு பரிந்துரைத்தது. இதையே நேரு உள்ளிட்ட அப்போதைய முக்கிய தலைவர்கள் பலரும் வலியுறுத்தினர். ஆனால் இதை எதிர்த்து விசால ஆந்திரா, அகண்ட கர்நாடகம், ஐக்கிய கேரளா, சம்யுக்த மகாராஷ்டிரம், மகா குஜராத் என ஒவ்வொரு மொழி பேசும் மக்களும் தனி மாநிலம் வேண்டுமென கேட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் ஒரு கட்டமாக 1952ஆம் ஆண்டு பொட்டி ஸ்ரீராமுலு என்கின்ற காந்தியவாதி தொடங்கிய உண்ணாவிரதமும் அதைத் தொடர்ந்து அவரின் மரணமும் தெலுங்கு மக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. கலவரங்களை கட்டுப்படுத்த முடியாத ஒன்றிய அரசு 1953ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி ஆந்திராவை தனி மாநிலமாக அறிவித்தது. இதன்படி சென்னை மாநிலத்தில் இருந்த மலையாளம், தெலுங்கு மற்றும் கன்னட மொழிகள் பேசிய பகுதிகளை கொண்டு முறையே கேரளா, ஆந்திர பிரதேசம், கர்நாடக மாநிலங்கள் நிறுவப்பட்டன. சென்னை மாகாணத்தின் எஞ்சிய பகுதிகளும் திருவிதாங்கூரின் தமிழ் பகுதிகளும் இணைக்கப்பட்டு சென்னை மாகாணம் பிரிக்கப்பட்டது. மெட்ராஸ் ஸ்டேட் என்பதை மாற்றி தமிழ்நாடு என பெயர் சூட்ட வேண்டும் என்பது உள்ளிட்ட சில கோரிக்கைகளை வலியுறுத்தி விருதுநகரைச் சேர்ந்த சங்கரலிங்கனார் 1956ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 27ஆம் தேதி உண்ணாவிரதத்தை தொடங்கி 76 நாள் போராட்டத்திற்கு பிறகு உயிரிழந்தார். 1957ஆம் ஆண்டில் திமுக முதன் முறையாக சட்டமன்றத்திற்குள் நுழைந்த போதே மெட்ராஸ் ஸ்டேட் என்பது தமிழ்நாடு என பெயர் மாற்றப்பட வேண்டும் என்ற தீர்மானத்தோடுதான் நுழைந்தது. பல்வேறு அரசியல் கட்சியினர், தமிழ் உணர்வாளர்கள், தமிழ் கூட்டமைப்பினர், தமிழ் அறிஞர்கள் மெட்ராஸ் மாகாணம் என்று இருந்ததை மாற்றி அண்ணாவால் 1967ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 18ஆம் தேதி சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி தமிழ்நாடு என்று பெயரிடப்பட்ட அந்த நாள்தான் தமிழ்நாடு நாளாக கொண்டாடப்பட வேண்டும் என்றும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர்.
தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றம் என்பது கூட பொருத்தமற்றது. பெயர் பெற்றிருப்பது, மாற்றப்பட்ட பெயரை நாம் திரும்ப பெற்றிருக்கின்றோம். இந்த அரசு வந்த பிறகுதான் அது நடைபெற வேண்டும் என்று வரலாற்றினில் இருக்கிறது என்று நான் கருதுகின்றேன்.
தற்பொழுது ஜூலை 18ஆம் தேதியை தமிழ்நாடு நாளாக இனி கொண்டாட அரசாணை வெளியிட்டிருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin அவர்கள். இனி ஜூலை 18 தமிழ்நாடு நாள் என்று போற்றிக் கொண்டாடுவோம்.